நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பென்ஷன் விதிகள் திடீர் மாற்றம், பென்ஷனர்கள் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு Good News, என்ன வகையான மாற்றங்கள் பென்ஷன் விதிகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த பென்ஷன் விதிகள் மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், எந்தெந்த குடும்ப ஓய்வூதியம் வாங்குபவர்களுக்கு என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும், என்ன வகையான சலுகை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது கடந்த வாரம் தன்னார்வ நிறுவனங்களின் நிலைக்குழுவின் முப்பத்தி நான்காவது கூட்டத்தில் அரசாங்கத்தின் சமீபத்திய முடிவுகள் பெண்களுக்கு அதிக நிதி பாதுகாப்பை வழங்கியுள்ளன என்று சிங் கூறினார். பணியாளர் மற்றும் பயிற்சி துறையில் பொறுப்பாளராக பொறுப்பாளரான சிங் தற்போது விவாகரத்து பெற்ற அல்லது பிரிந்த மகள்கள் தங்கள் மறைந்த தந்தையின் ஓய்வூதியத்திற்கு உரிமை கோரலாம் என்றும் கூறினார். முன்னதாக அவர்கள் நீண்ட சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது விவாகரத்து செயல்முறை பெற்றோரின் வாழ்நாளில் தொடங்கியிருந்தால் மகள் நீதிமன்றத்தின் இறுதி முடிவுக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. இந்த மாற்றம் முன்பு வரை இந்த உரிமை இழந்த மகள்களுக்கு நிம்மதியை அளித்துள்ளது. பெண்களின் பொருளாதார பாதுகாப்பு மற்றும் சுயசார்பை அதிகரிக்க அரசாங்கம் பல முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. குழந்தைகள் இல்லாத கணவனை இழந்த பெண் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டாலும் ஓய்வூதிய உரிமையை பெறுவார். முன்னதாக மறுமணம் செய்து கொண்டவுடன் ஓய்வூதியம் கிடைக்காத நிலை இருந்தது. ஆனால் இப்போது அவர்களுடைய பிற வருமானம் குறைந்தபட்ச ஓய்வூதிய வரம்பை விட குறைவாக இருந்தால் அவர்கள் தனது மறைந்த கணவரின் ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியத்தை பெறலாம். ஒரு பெண் விவாகரத்து விண்ணப்பித்தால் அல்லது வீட்டு வன்முறை அல்லது வரதட்சணை துன்புறுத்தலின் கீழ் வழக்கு தொடர்ந்தால் அவர் கணவருக்கு பதிலாக தனது குழந்தைகளை ஓய்வூதியத்திற்கு பரிந்துரைக்கலாம். திருமண வாழ்க்கையில் சிரமங்களை எதிர்கொள்ளும் பெண்களுக்கு இது ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். விவாகரத்து பெற்ற அல்லது பிரிந்த மகள்களும் இப்போது குடும்ப ஓய்வூதியத்தை பெற முடியும். விவாகரத்து செயல்முறை அவர்களுடைய பெற்றோரின் வாழ்நாளில் தொடங்கப்பட்டிருந்தால் நீதிமன்றத்தின் இறுதி முடிவுக்காக அவர் காத்திருக்க வேண்டியதில்லை. முன்னதாக இந்த செயல்முறை பல ஆண்டுகள் எடுக்கும். இதனால் நிதி நெருக்கடியும் மற்றும் மன அழுத்தத்தையும் சந்திக்க வேண்டிய நிலை இருந்தது. பென்ஷன் விதிகள் செயல்படு செயல்படுத்தப்பட்டுள்ள புதிய மாற்றங்களை பெண்கள் தன்னம்பிக்கை கொண்டவராக மாற்றுவதற்கும் சமூக பொருளாதார ரீதியாக அவர்கள் அதிகாரம் பெறுவதற்கும் என்றும் சிங் கூறினார். ஓய்வூதியம் பெறுவோர் கௌரவமான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கை வாழ அரசாங்கம் மிக குறுகிய காலத்தில் அவர்களின் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.